ஒன்று நீ யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் தரமானது இருக்காது, இல்லைன்னா உன்னோட பேச்சு தன்மை இருக்கிற ஒர்க்கர்ஸுக்கு இருக்காது. அந்த எல்லாமே கரெக்டாக இருந்தும் வியாபாரம் தப்பாக நடக்குதுன்னா அப்போது கடையில் கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது, இல்லை சேவினை எதனா வச்சுருப்பாங்க, இல்லை ஏவல் விட்டுருப்பாங்க, இல்லை முன்னே இதெல்லாம் ஒரு பேட் இருக்கும். அதில் இல்லை பை எதுவுமே இல்லை பை, கண் திருஷ்டி மட்டும் அதிகமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கண் திருஷ்டியை குறைக்கிறதுக்கு அவங்க வீட்லேயே ஈஸியான, அந்த கடையிலேயே ஈஸியான பண்ணுற மெத்தடு கூட இருக்குது. இப்போ கண் திருஷ்டிக்கு என்கிட்ட வராங்கன்னா நான் தகடு மூலமாக எழுதி தரேன், வாசலில் மாட்டேங்க, கடையில் மாட்டேங்கன்னு பண்ணுறேன். இதெல்லாமே ஒரு பரிகாரத்தில் சேரும். இப்போ நான் பரிகாரம் பண்ணி இப்போ என்ன மாதிரி ஆள் இருக்காங்க, பண்ணி தருவாங்க. ஒரு ஒரு மு- ஒரு ஒரு முறை ஒன்று ஒன்று இருக்குது. இப்போ என்ன கேட்டால் கடையில் நாலு மூளை கட்டி தருவேன், வாசலில் புதைக்க எழுதி தருவேன், அந்த மாதிரி ஒன்று ஒன்று எழுதி கொடுப்பேன். இது எதுவுமே பொருளே இல்லாமல் நீங்கள் நீங்களே ஈஸியாக வாங்கி கடையில் வாங்கி ஒரு விஷயம் பண்ணலாம். ஸோ நார்மலாக ரொம்ப கம்மி விலையில் பார்த்தீங்கன்னா விற்கக்கூடிய ஒரு பொருள் தான் அது. வந்து ஆண் பெண் இருவரும் பண்ணலாம். கடையில் ஒரு கடை வச்சுருக்கீங்க, கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது, ஸ்ட்ரைட்டாக நம்ம நாட்டு மருந்து கடைக்கு போங்க, கொடம்புளின்னு கேளுங்க. கொடம்புளின்னு கேட்டாலே அழகாக அவங்க தருவாங்க. ஒரு இரநூறுவா முந்நூறுக்கு வாங்கி கூட நீங்கள் வச்சுக்கலாம். எப்படி தினைக்கும் நம்ம சந்தனம், பன்னீர், ஜவ்வாது எல்லாம் எப்படி தெளிக்கிறோமோ அந்த மாதிரி கொடம்புளின்னு வாங்கி வச்சுக்கிட்டு அது கூடவே கொஞ்சம் கல் உப்பு அதையும் வாங்கி வச்சுக்கணும். கொடம்புளி, ரெண்டாவது கல் உப்பு, இது ரெண்டும் வாங்கி வச்சு ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி ஊற்றி, தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான தண்ணியாக பயன்படுத்தணும். முடிஞ்சால் பன்னீர் கூட பயன்படுத்தலாம், இல்லை தண்ணீர் கூட பயன்படுத்தலாம். ரெண்டு இருக்குது, பன்னீர் இல்லை தண்ணீர் ரெண்டுமே பயன்படுத்தலாம். ரெண்டையும் பயன்படுத்தி நல்லா கரைச்சிக்கணும். நல்லா கரைச்சிட்டா பார்த்திங்கன்னா தண்ணியாக ஆகிடும். ஸோ அதை எடுத்து பார்த்திங்கன்னா கடைக்கு உள்ளேருந்து தெளிச்சிட்டு மூளை மூளைக்கு தெளிச்சிக்கிட்டே வாசல் வரையும் வந்துடணும்.
உள்ளேந்து வெளியில.
ஆமாம், உள்ளேருந்து வெளியில். இல்லை எந்த ஒரு விஷயமும் சரி, நம்ம தஷ்ட திருஷ்டி விலகணும், கண் திருஷ்டி விலகணும், ஒரு செய்வனை வெளியில் போகணும், ஏவல் வெளியில் போகணும், ஒரு கெட்டது வெளியில் போகணும்னு நினச்சோம்னாலே எந்த ஒரு விஷயமும் உள்ளேருந்து தான் வெளியில் போகணும். தெய்வ வழிபாடு பண்ணுறோன்னா மட்டும்தான் வாசல்லேருந்து உள்ளே கொண்டு போகணும்.